Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் சகிமா. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு வீடியோ, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆன்லைனில் ட்ரெண்டிங்கில் போன பட்டர்ஃப்ளை சாரீ கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்திருக்கிறேன். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ், நியூ இயர்லாம் வரப்போகுது. நிறைய சாரீ கலெக்ஷன் நம்ம கொண்டு வரலான்ட்டு இருக்கிறோம். நீங்கள் தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற சின்ன சின்ன சப்போர்ட்னால தான் நம்மளுடைய சேனல் அடுத்த லெவலுக்கு க்ரோத் ஆகி போக முடியும். புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நான் வீடியோ போடும்போது நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஒன் சாரீ பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல ஒயின் கலரில் கொண்டு வந்திருக்கிறோம். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு 06 ஸ்டோன் கொடுத்துருக்குறாங்க. பல்லு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டர்ஃப்ளை டிசைன் வந்துடும். பார்டருக்கும் ஃபுல்லாகவே உங்களுக்கு பட்டர்ஃப்ளை டிசைன் கொடுத்துருக்காங்க. சாரீ பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். நம்மக்கிட்ட வாங்குகிற சாரீஸ் எல்லாமே ப்ரீமியம் குவாலிட்டியில் தான் நம்ம கொடுக்குறோம். ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்குறோம். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 749. இதே சாரீ பார்த்தீங்கன்னா வேறு வேறு பேஜ்லாம் போய் பார்த்தீங்கன்னா 999 வரைக்கும் நம்ம கொடுத்துட்ருக்காங்க. நம்ம அந்த அளவுக்கு கொடுக்கல. சாரீ ஃபுல்லாகவே பாருங்கள், இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்துடும். ப்ளவுஸும் ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸுக்கு ஸ்லீவுக்கு பார்த்தீங்கன்னா 3 பட்டர்ஃப்ளை கொடுத்துருக்காங்க. அதில் 2 பட்டர்ஃப்ளை வந்து 2 ஸ்லீவுக்கு வச்சுட்டு ஒரு பட்டர்ஃப்ளை வந்து நம்ம ஃப்ரண்டில் கூட வச்சு தைச்சிங்கன்னா இப்போ அது நியூ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அது மாதிரி நீங்கள் வச்சு தைச்சா கூட சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் நம்ம கட்டும்போது பார்த்திங்கன்னா ஒரு கூட்டத்தில் நிற்கும்போதோ ஒரு ஃபங்க்ஷன்லேயோ பார்ட்டி வேர்லேயோ நிற்கும்போது ஹைலைட்டாக தெரியும் நம்ம மட்டுமே. அவ்வளோ அழகான கலர். கலர் பார்த்திங்கன்னா அப்படியே கண் பறிக்கிற அளவுக்கு கலர் அந்த மாதிரி குளு குளுன்னு இருக்குது. அடுத்த கலர் பார்த்திங்கன்னா ஒரு பாட்டில் க்ரீன் கலர் தான் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு இதில் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருவாங்க. 06 ஸ்டோன் தான் கொடுத்துருக்காங்க. பார்ட்ரு ஃபுல்லாகவே பட்டர்ஃப்ளை டிசைன் வந்துடும். சேம் டிசைன் தான். அடுத்த கலர் பார்த்திங்கன்னா ஒரு இங்க் ப்ளூ கலர். இந்த இங்க் ப்ளூ கலர் நிறைய பேர் விருப்பப்பட்டு வாங்கி கட்டுவாங்க. அழகாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க நம்ம கட்டினோன்னா. நெக்ஸ்ட் கலர் பார்த்திங்கன்னா ஒரு ஆன்லைனில் ட்ரெண்டிங்கில் போன வைலட் கலர் சாரீ தான். இந்த சாரீஸ் வந்து விருப்பப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நிறைய பேர் இந்த சாரியை கேட்டு வாங்கியிருக்காங்க. அடுத்த கலர் பார்த்திங்கன்னா ஒரு ரெட் சில்லி கலர். இந்த கலரும் பார்த்திங்கன்னா ஒரு கூட்டத்துலேயோ எங்கே கட்டிட்டு நின்னாலும் ஒரு ஃபங்க்ஷன்லேயோ பார்ட்டி வேரில் கட்டிட்டு நின்னா கூட அவ்வளோ லுக்காக இருக்கும். பட்டர்ஃப்ளைலாம் பாருங்கள், அவ்வளோ ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. சாரீஸோட ஸ்டோன் ஒர்க்லாம் கொட்டிரும்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக கொட்டாது. அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் வரதுனால எல்லோரும் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த சாரீ கலெக்ஷன் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எந்த கலர் பிடிச்சிருக்கோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நம்முடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 749. வாட்ஸ்அப் நம்பர் வந்து 7871102984. தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற சின்ன சின்ன சப்போர்ட்னால தான் நம்மளுடைய அடுத்த லெவலுக்கு போக முடியும். Thank you.